உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு 9 மாதங்களுக்கு என்ன மாதிரியான வருட கிரகங்களாகப்பட்ட குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 டிசம்பர் மாசம் தான் பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் 2027 தான் பயிற்சி ஆகுறாரு. இப்போதைக்கு அடுத்த வருடத்துல அந்த குரு பகவான் 6வது மாதம், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அதனால அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களின் தன்மைகளை நம்ம கோச்சார கிரகப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் குரு அதிசாரமும் பெறுகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அதிசாரமும் அடைய போறார். கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்களுக்கு தான் வர்றாரு. திரும்ப தன்னுடைய நிலையை மிதுன ராசிக்கு கொண்டு செல்கிறார். இந்த மாதிரியாக அந்த வருட கிரகங்களிலேயே சில ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு 25% கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல இருக்கக்கூடிய அந்த 75% இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இப்ப கிடைக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யும் போது ஒரு 10 வருடம் நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல ஒரு அதல பாதாளத்திற்கு போகும்போது அதனுடைய தடுமாற்றம் அவர்களுக்கு தான், அந்த ராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால இப்படி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அந்த ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க வரும். இந்த பதிவை பாக்குறதுல இருந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வரக்கூடிய 9 மாதங்கள்ல உங்களுடைய 8ஆம் இடத்துல குரு பகவான், அடுத்து உங்களுடைய 10ஆம் இடத்துல அந்த கேது பகவான். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான், 4ஆம் இடமான அந்த சுகஸ்தானத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. இது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு டைம் தான். ஏன்னா ஒரு கெட்ட ஸ்தானத்திலேயே நல்ல கிரகம், அதாவது 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல சுப கிரகம், அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஸ்தானத்துல பாவ கிரகம், அடுத்து ஒரு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் பாவ கிரகம், அடுத்து கர்மஸ்தானத்துல கேதுன்ற அந்த பாவ கிரகம் இருக்கு, நிழல் கிரகம் இருக்கு. இப்படி உங்களுடைய லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்கள் மாற்று பாதையை வழியமைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 9 மாதங்கள் இருக்க போகுது. இந்த 9 மாதங்கள்ல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இழக்க கூடாததெல்லாம் இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 2ஆம் இடத்து குரு பகவான் அஷ்டமத்துல போறாரு அப்படின்னாலே உங்களுக்கு உறவுகள்னால, குடும்பத்துல இருக்கவர்கள்னால நிறைய பிரச்சனைகள், கடன்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், இது எல்லாத்தையுமே அவமானங்கள். முதல்ல 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் வருது அப்படின்னாலே அவமானங்கள் தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான இந்த அவமானங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள்னால ஒரு சில இடத்துல கூனி குறுகி உங்களுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். தொழில் ரீதியாக நிறைய நஷ்டங்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. என்ன தொழில் செஞ்சாலும் எனக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்குது, அந்த தொழில்ல ஏகப்பட்ட ஒரு லாஸ் தான் வருது, நஷ்டங்கள் தான் வருது. அதே சமயம் அந்த தொழில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடான சில வருமானங்களை கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் இருக்கிறாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் வேலைக்கு போறதுதான் ஒரு முழு நேர ஒரு அமைப்பாகவும் இருக்கும்னு இருந்தா கூட ஒரு சின்னதா பார்ட் டைமா ஒரு தொழிலும் பண்ணுவாங்க. அந்த தொழில் பண்ற இடத்துல ஒரு டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்றது நிறைய இருக்கும். உங்களுக்கு அந்த தொழில் செய்யறதுக்கும் ஆசை நிறைய இருக்கும், ஆனாலும் அந்த தொழிலை செய்ய முடியாம தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், இந்த இடத்துல வேலையை தான் செய்யணுமே ஒழிய தொழிலை திரும்பி பார்க்க கூடாது. 10ஆம் இடத்துலயே அந்த கேது பகவான் இருக்கிறதுனால அந்த தொழில்னால சில தடைகள் இருக்கு உங்களுக்கு, அந்த தொழில்னால சில கடன்கள் இருக்கு, அந்த தொழில்னால உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள் காத்துட்டு இருக்குது, அந்த தொழில்ல பெரிய அளவுக்கு முன்னேற முடியாத ஒரு சூழல் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியாக இருக்கிறதுனால நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்திலேயே ஒரு நல்ல ஒரு மாற்று பாதையை, மாற்று வளர்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது.
இந்த காலகட்டம் இளைய சகோதர சகோதரிகளினால ஒரு நல்ல வளர்ச்சி அப்படின்றது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இருக்கும். உங்களுடைய கூட பிறந்த உங்களுடைய தங்கை தம்பி அந்த மாதிரியான உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்களுடைய பினான்சியல் டிரான்சாக்சன் வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதனால நிறைய ஒரு வளர்ச்சிகள் அவங்க மூலமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. தாயார் வழி உறவுல சில மனக்கசப்புகள் இந்த காலகட்டம் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏற்கனவே தாயாரை பிரிஞ்சுதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அதனால எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஆனாலும் ப்ராப்பர்ட்டி, தாயார் வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். உங்களுடைய சொந்த ஊர்ல ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கடன்கள் வரலாம், வியாதிகள் வரலாம், வேலையை விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரலாம், இல்ல உங்களுடைய உறவுகள்னால பிரிவுகள் வரலாம். என்னைக்கு அந்த சொந்த ஊர்ல நீங்க சொத்து வாங்கி போட்டீங்களோ அன்னையில இருந்தே சில பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகப்படியாக வந்துகிட்டே இருக்கும். அது எதனாலன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ப்ராப்பர்ட்டி சாதாரணமா தான் வாங்கணும், ஆனா வாங்கின நேரம் சரியில்லையா அப்படின்ற மாதிரியாகலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியாக அந்த சொந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கு உண்டான ஒரு நல்ல அமைப்புகள் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இல்ல. அதனால அதை நீங்க தள்ளி போடுங்க. ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தா நீங்க எங்க வேலை செய்யறீங்களோ அந்த இடத்துலயே வாங்கிக்கலாம், இல்ல ஒரு ஜுவல்ஸா வாங்கிக்கலாம். ஜுவல்ஸ் வாங்கி வைக்கிறதுலயும் இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கு. ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது அந்த ஜுவல்ஸ் எல்லாம் தொலைஞ்சு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளும் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கின்ற காரணத்தினால எப்போதுமே சேஃபர் சைடா நீங்க பணம் காசை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் நம்பி கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய வேலையில நல்ல ஒரு ஜாம்பவான்களாக வர்றதுக்கு, உங்களுடைய வேலையில நல்ல உயர் தகுதி, வருமானம் எல்லாமே பெறறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம். அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வேலை பெர்மனன்ட் ஆகிறதுக்கு யார் யாரெல்லாம் டெம்பரவரியா வேலை செய்றீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த தற்காலிக வேலை ஒரு நிரந்தர வேலையாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து லாட்ரி போன்ற சில மறைமுக வருமானங்கள்லாம் வர்றதுக்கு இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு அமைப்புகள், நல்ல அமைப்புகள் இருக்கு. குடும்ப உறவுகள்ல ஏற்கனவே விவாகரத்து ஆயிருக்கு அப்படின்னா மறு திருமணம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு உள்ள ஒரு நல்ல மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமணம் இப்ப பண்ண போறீங்க, இந்த 9 மாதத்துல காதல் பண்ணி திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மாங்கல்யத்தை நீங்க உங்களுடைய குலதெய்வ கோயில் உண்டியல்ல போடுங்க. போடும்போது அந்த தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த மாதிரியான மாங்கல்யம் சாத்தும் போது உங்களுடைய சுய ஜாதகத்தை தசா புத்தியை பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ டெம்பரவரியா உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி அந்த மாதிரியான தோஷங்கள் இருக்கிறதுனால, அந்த குடும்ப தோஷங்கள் இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணுமா வேண்டாமா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய திசா புத்திகள் இந்த கோச்சார வருட கிரகங்களின் நிலைமையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியா இருந்தாலும் தசாபுத்திகள் மெயினா வேலை செய்யும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால அதை பாத்துக்கிறது நல்லது. அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.